Welcome back to pro care physiotherapy and rehabilitation centre. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஃபீட்பேக் வீடியோ. நம்மள்ட்ட பேஷண்ட் வந்தவங்க எப்படி ரெக்கவரி ஆயிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்க ஐயா.
ஆரோக்கியசாமி.
Very good. சாரோட பேர் வந்து ஆரோக்கியசாமி. வயசு என்ன ஆகுதுன்னு சொல்லுங்க ஐயா. சாரோட ஏஜ் வந்து 68 வயசு ஆகுதுங்க. ஸோ சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 2024ல் வந்து ஸ்ட்ரோக் ஆயிருக்கு. ஸோ ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து கொஞ்சம் மோசமாக இருந்தனால ரைட்ஸ் டியூப் பண்ணியிருக்காங்க. ரைட்ஸ் டியூப்லேருந்து வீன் பண்ணி எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வீட்லேயே ஃபிசியோதெரப்பி ட்ரை பண்ணியிருக்காங்க. அரௌண்ட் ஒரு 1.5 மந்த்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒன்றும் பெருசாக ரெக்கவரி இல்லை, காலெல்லாம் ரொம்ப வீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு ஒரு என்கொயரி பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ வந்தப்போ பார்த்தீங்கன்னா சாரோட உட்கார முடியாது. இருங்க, அதை வந்து ஐயாவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், நீங்கள் வரும்போது எப்படி இருந்தீங்கன்னு சொல்லுங்க.
சாப்பிடக்கூட முடியாது, சாதம் கூட அதிகம் சாப்பிட முடியாது.
ஓகே, வெரி குட்.
இங்கே வந்து நல்லா நடக்கிறேன்.
வேற என்ன வரப்ப வேற என்ன தொந்தரவு இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
ஒன்றுமே புரியாது, ஒன்றுமே என்ன ஞாபகம் எதுவுமே இல்லை. நிலைமை சரியில்லாமல் அந்த ஆஸ்பத்திரியில் இப்போ எல்லாரும் அன்பாக பேசுகிறாங்க, பழகுறாங்க.
Okay, very good. ஐயா, நான் சொல்லும்போது கேட்கும்போது பதில் சொல்லுங்க, ஒரே நிமிஷம்.
சரி. ம்.
ஸோ சார் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களால ஒரு இண்டிபெண்ட்டாக உட்கார முடியாது, பேசுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க, சாப்பிடும்போது நல்லா ப்ராப்பராக சாப்பிட முடியாது, நிற்கிறது உட்காரது இது எல்லாமே ஒன்று கூட இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமேல வந்து நம்ம ஒரு பக்காவான ஒரு ரீஹாபிலிட்டேஷன் பிளான் வந்து பிளான் பண்ணிட்டு, ஸோ அவரோட சன்னிட்ட எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்கிட்ட வந்து இந்த மாதிரி இவ்வளோ டைம் எடுக்கும். ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 1 மந்த்லேருந்து 2 மந்த்ஸ் வரைக்கும் ஒரு அக்ரெசிவான ஒரு ஃபிசியோதெரப்பி பிளான் இருக்கும். அந்த பிளான்ல நீங்கள் இருந்துட்டு உங்களுக்கு வேணும்னா கண்டினியூ பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃபர்தராக என்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டே ஃபுல்லாக எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து சாருக்கு வந்து ஒரு 2 மந்த்ஸ் ஆச்சு. 2 மந்த்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக இப்போ வந்து அவங்களால இண்டிபெண்ட்டாக நடக்க முடியும். ஸோ கை வரும்போதே ஒரு ஸ்பாஸ்டிக் ஹேண்டாக தான் வந்தாங்க, கையில் மூவ்மெண்ட் ஒன்றுமே இல்லாமல் வந்தாங்க. பட் இப்போ வந்து கையிலையுமே நம்ம மூவ்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாவது இப்போ இண்டிபெண்ட்டாக மேனேஜ் பண்ணுறாங்க. அடுத்தது இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம ரொம்ப நாள் ஒரே இடத்துலயே வச்சுட்டே இருந்தோம்னா அது வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகிடும். ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்து இன்ன வரைக்கும் விட்டுட்டு இருந்ததே கிடையாது. இப்போ ஒரு 2 மந்த்ஸ் ஐயாவும் நம்ம கூட டிராவல் பண்ணி இண்டிபெண்ட்டாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜென்ரலாக என்னோட சென்டரில் நான் வர ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒரு 2 மந்த்ஸ் ஆச்சுன்னா ஒரு 3 விதமான ஆப்ஷன் கொடுப்பேன். என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் உங்களால் வீட்டில் போய் இதை வச்சு மேனேஜ் பண்ண முடியுதா? மேனேஜ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஃபர்தராக என்ன பண்ணணுமோ டவுட்ஸ் இருக்க இண்டிபெண்ட்டாக வந்து எங்கள்கிட்ட சென்டரில் டைரெக்டாக அப்ரோச் பண்ணிட்டு போகலாம். ரெண்டாவது தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து ஒரு ரூம்லேயே இருந்துட்டு அதுக்குள்ளே இருக்கும்போது பார்த்தா பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது பக்கத்தில் இருந்தாங்கன்னா ஓபி மாதிரி வந்து பார்த்துட்டு போக சொல்லுவோம். மூணாவது உங்களுக்கு என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்கோ அதை சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல பிளான். இந்த மாதிரி 3 விதமான பிளான் கொடுத்துருவோம் 2 மந்த்ஸ் ஆனதுக்கப்புறம்.
சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 மந்த்ஸ் ஆச்சு. அவர் நியர்பைல தான் இருக்காங்க. அரௌண்ட் the Coimbatore சிட்டிலே இருக்கிறதுனால அவருக்கு வந்து அவங்க சூஸ் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா, நாங்கள் வீட்டில் போய் ஒரு 10 to 15 days இருந்து பார்க்குறோம், அதில் ஏதாவது எங்களுக்கு டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சுன்னா நாங்கள் திருப்பி வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அது ஒரு நல்ல அருமையான விஷயம். என்ன ரீசனுக்காக நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ வீட்டில் போய் ஒரு 10 to 15 days வந்து ட்ரை பண்ணும்போது தான் அவங்களுக்கு வந்து என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு தெரியும். ஸோ அதை வந்து அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அவங்க அவங்களுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட் வந்து பக்காவாக கொடுக்க முடியும். ஸோ அதுதான் பிளான். ஐயா, இங்கே உங்களை எல்லாரும் எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லுங்க ஐயா.
எல்லாரும் நல்லா நல்லா அன்பாக பழகுறாங்க. பச்சை பிள்ளைங்க நான் சின்ன குழந்தைங்க மாதிரி கையை பிடிச்சி காலை பிடிச்சி நடத்தி எல்லாம் பழகுறாங்க. அதான் எல்லாரும் அன்பாக இருக்கிறாங்க.
ஓகே, வெரி குட், ரொம்ப சந்தோஷம் ஐயா. இங்கே சாப்பாடெல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க ஐயா.
எந்த குறையும் இங்கே இல்லை. வீட்டை விட நல்லா நிம்மதியாக இருக்கலாம். கவலை இல்லாமல் எல்லாம் நல்லா அன்பாக பழகுறாங்க.
வெரி குட், ரொம்ப சந்தோஷம். ஜென்ரலாக சாப்பாடை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேட்டரிங்கோட டைப்ல இருந்தோம். ஸோ கேட்டரிங் வந்து என்ன கொடுக்குறாங்களோ அது பிரகாரம் எடுத்துக்குவாங்க.
சாப்பாடு
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக அந்த மாதிரி ஸ்ட்ரோக் இருக்கவங்களுக்காகவே வந்து சிறுதானியங்கள் உணவாகவே கொடுக்குறோம். பக்கா டயபெட்டிக் டயட்டு, ஒரு பர்சனுக்கு வந்து எவ்வளோ கலோரிஸ் ஒரு நாளைக்கு தேவை, ப்ளஸ் அவங்க பண்ணுற எக்ஸசைஸ்க்கு என்ன மாதிரி ஃபுட்டு தேவைன்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்கோம். I thank to God. என்னோட ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்குமே thank பண்ணணும் பர்டிகுலராக. ஏன்னா இது நல்லபடியாக போயிட்டு இருக்கு. பேஷண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ எஸ்பெஷலி இந்த ஐயா வந்து இந்த அளவுக்கு ரெக்கவரி ஆனதுக்கு I thank to all staffs. Especially எல்லாத்தோட பேரையும் சொன்னால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எல்லாரையும் வந்து பர்டிகுலராக கண்டிப்பாக ஹானர் பண்ணியே ஆகணும். கணேஷ் ஃபிசியோதெரபிஸ்ட், அதுக்கப்புறம் அக்ஷயா ஃபிசியோதெரபிஸ்ட்.
செந்தில் சாருங்கிற ஒரு பெரிய டாக்டரு,
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா சொல்லிடுறேன், ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
கணேஷ் சாரு, அவங்க எல்லாம் வேறு சொல்லாங்க.
ஐயா ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்கள் சொல்லுங்க.
எல்லாரும் பிரியமாக இருக்காங்க. எல்லாரும் அன்பாக நடக்கிறாங்க. வேறு ஒன்றும் நம்ம இந்த நோய்க்கு தகுந்தாப்புல அன்பு தானே இந்த நேரம், வேறு ஒன்றும் வேணாம்.
வெரி குட், வெரி குட், சூப்பருங்க ஐயா. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து physiotherapist Sadasivam, physiotherapist Prabhu, staff nurse பார்த்தீங்கன்னா நந்தினி, பிரியதர்ஷினி. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு மிகப்பெரிய டீம் மெம்பர்ஸே இருக்காங்க.
எல்லாரும் பேரும் எனக்கு ஞாபகம் வரணும்.
ஸோ எல்லாத்துக்கும் பர்டிகுலராக ஸ்பெஷல் thank பண்ணிக்கிறேன்.
எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க.
ஸோ இதே மாதிரி இங்கே வரவங்க எல்லாரும் நல்லபடியாக ரெக்கவரி ஆகி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
எல்லாரும் நல்லா நல்ல அன்பாக நடந்து எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இதே அன்பாக எல்லாரும் நல்லா இருந்தீங்கன்னா எல்லாரும் நல்லா உடம்பு எல்லாம் சந்தோஷமாக வந்து அவங்க நல்லா இருப்பாங்க. அன்பே கடவுள். அன்பு எல்லாரும் நல்லா அன்பாக இருக்காங்க.
ஓகேங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம். ஸோ ஐயா இன்னும் கொஞ்சம் இந்த என்ன
ஒவ்வொருத்தராக பேர் எனக்கு தெரியாது, ஞாபகம்.
ஓகே ஐயா, ஓகேங்க ஐயா, நான் சொல்லி முடிச்சிடுறேன், சரிங்களா?
ம்.
ஸோ ஐயா இந்த இன்னும் இருக்கிற இன்னும் சின்ன பிரச்சனையிலேருந்து நல்லா வெளியே வந்துன்னு சொல்லி ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you.